இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தமிழக அரசியலில் இரண்டு புதிய கட்சிகள் விரைவில் களமிறங்க உள்ளன என்று அரசியல் வட்டார உளவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தமிழ்நாடு அரசியல் களத்தில் புதிய அலைகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் தனது புதிய கட்சியை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒருங்கிணைப்பிற்கு இறங்கி வரவில்லை. அதிமுக ஒருங்கிணைப்பு என்று பேசிய செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் முன்னிலையில் இணைந்துவிட்டார். டெல்லியிலும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு போதிய ஆதரவு இப்போது இல்லை. ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் ஏற்பட்ட நீண்டகால உட்கட்சி பூசல்களும் கட்சியிடம் இருந்து அவர் படிப்படியாக தனிமைப்படுத்தப்பட்டதும் இந்த கட்சி தொடங்குவதற்கான முக்கிய காரணங்களாக பார்க்கப்படுகின்றன. தான் நியாயமற்ற முறையில் ஒதுக்கப்பட்டதாக கருதும் அவரது விசுவாசமான ஆதரவாளர்களுக்கு இந்த தளத்தை உருவாக்க ஒரு புதிய கட்சி முயலும் என்று ஓ பன்னீர்செல்வம் நினைக்கிறாராம். வேறு கட்சியில் இணைவதற்கு பதிலாக தனி கட்சி அமைத்து கூட்டணி வைக்கலாம் என்று ஓ பன்னீர்செல்வம் நினைக்கிறாராம். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் ஆளும் திமுகவுடன் மென்மையான அணுகுமுறையை கடைபிடித்து வருகிறார் என அரசியல் பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்காக அதிமுகவுடன் அவரது புதிய கட்சி கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது என்பதும் உறுதியான அறிகுறிகளாக உள்ளன. அவரது அரசியல் வாழ்க்கையின் பெரும் பகுதி திமுகவை எதிர்த்து இருந்த நிலையில் இந்த நகர்வு தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றமாக அமையும். இதற்கிடையில் பாஜகவில் இருந்து மற்றொரு புதிய அரசியல் கட்சி உருவாக வாய்ப்புள்ளது. மாநில பாஜகவில் அண்மையில் நடந்த உட்கட்சி மாற்றங்களால் அதிருப்தியடைந்த தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் ஒருவர் டிசம்பர் கடைசி வாரத்தில் தனி கட்சியை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தலைவர் தமிழகத்தின் மேற்கு மற்றும் வடக்கு மாவட்டங்களில் வலுவான செல்வாக்கை கொண்டிருப்பதாகவும் மாவட்ட அளவிலான கட்சி நிர்வாகிகளிடமிருந்து ஆதரவை திரட்டி வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓ பன்னீர்செல்வத்தை போலன்றி இந்த மூத்த தலைவர் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளிடமிருந்தும் தன்னை விலக்கி வைத்துக் கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகளின்படி நடிகர் விஜயின் டிவி கே கட்சியுடன் இவர் கூட்டணி அமைக்கலாம். டிவி கே இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் மத்தியில் வேகமாக வளர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னதாக தனது நிலையை வலுப்படுத்த பல கூட்டணி வாய்ப்புகளை டிவி கே ஆராய்ந்து வருகிறது. பாஜகவின் முன்னாள் மூத்த தலைவருடன் கூட்டணி அமைப்பது டிவிகேவின் செல்வாக்கை புதிய மாவட்டங்களுக்கு விரைவுபடுத்த உதவும். இந்த இரண்டு புதிய கட்சிகளும் தொடங்கப்பட்டால் தமிழக அரசியல் களத்தில் எதிர்க்கட்சி எண்ணிக்கை அதிகரிக்கும். ஓ பன்னீர்செல்வம் திமுகவுடன் கூட்டணி அமைப்பது ஆளும் கட்சிக்கு புதிய பரிமாணத்தை சேர்க்கும், முக்குலத்தோர் வாக்குகளை அதிகரிக்கும். அதே நேரத்தில் பாஜக அதிருப்தி தலைவர் டிவி கே உடன் கைகோர்ப்பது ஒரு புதிய மூன்றாவது அணியை உருவாக்கும். அதிமுக ஏற்கனவே உட்கட்சி பிளவுகளை சந்தித்து வரும் நிலையில் பாஜக தனது தளத்தை விரிவாக்க முயலும் இச்சூழலில் இந்த புதிய நகர்வுகள் அரசியல் சூழலை குறிப்பிடத்தக்க வகையில் மாற்றக்கூடும். வரவிருக்கும் சில வாரங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும் நிலையில் இந்த புதிய கூட்டணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக வாக்காளர் மனநிலையில் எவ்வாறு தாக்கம் செலுத்தும் என்பது போக போகத்தான் தெரியவரும்.